Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு தமிழ் இதுக்கான importantquestions பார்க்கலாம். ஸோ ஸ்டடி பிளான் அப்லோட் பண்ணியாச்சு, அது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கமிட்மெண்ட், அதாவது டியூஷன் போகிறீங்க அப்படின்னும் போது அந்த ஷெட்யூல் நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து உங்கள் குவார்ட்டர்லி மார்க்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி டெய்லி ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணதுக்கான ரிசல்ட் எல்லாமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவும் ஹாப்பியாக இருந்தது. Thank you so much. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது 4th unit, சரிங்களா? இயல் 4, இயல் 5, இதுதான் நமக்கு வந்து இப்போ இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கான போர்ஷன்ஸ். இதில் இந்த உயிர் வகை நம்ம ஃபஸ்ட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மனப்பாடம் ஃபஸ்ட்டு படிச்சிருங்க. மனப்பாடத்தில் நமக்கு ஒரு மார்க்கை கூட நமக்கு வந்து மைனஸ் பண்ணுற மாதிரியே இருக்கக்கூடாது. அதாவது நமக்கு ஒரு மார்க்கு கூட அதில் மிஸ் ஆகக்கூடாது. அரை மார்க்கோ கால் மார்க்கோ எந்த ஒரு மார்க்குமே, அதாவது ஃபுல் ஸ்டாப், கமா, இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். மனப்பாட பாடல் ஃபஸ்ட்டு தரோவாக பார்த்துக்கோங்க தமிழை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? இப்போது பக்கம் 82 என்னென்ன படிக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஏன்னா இது வந்து தமிழ் வந்து நியூ சிலபஸில் இந்த இயர் இல்லைங்களா, அதனால் லாஸ்ட் இயர் இருந்த சிலபஸோடு சேர்த்து எதெல்லாம் வந்து நியூவாக வந்திருக்கோ அது மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இப்போது இயல் 4 கல்வியில் சிறந்த பெண்கள் இருக்கு இல்லையா, அந்த உரைநடை. அடுத்தது குடும்ப விளக்கு கவிதை பேழையில் இதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், இதை தரோவாக பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு செகண்ட் மிட்டமில் கேட்கலானாலும் ஹாஃப் எலிக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ ஹாஃப் எலிக்கு 100 மார்க்ஸ் இல்லைங்களா, அதனால் நம்ம வந்து ஹாஃப் எலி தானே, ஹாஃப் எலி பார்த்துக்கலாம், அந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக விடாதீங்க. இதை முடித்து ஜஸ்ட் இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் அடுத்த ஒரு இயல் ஒன்று நடத்துனாங்கன்னா அதுக்கடுத்து ஹாஃப் எலி வந்துடும். ஸோ அந்த டைம் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு படிக்கும் போது ரொம்பவும் வந்து பேர்டனாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம செகண்ட் மிட்டம் ரெடி பண்ணும் போதே ஹாஃப் எலிக்கும் சேர்த்த மாதிரி நம்ம படிச்சிட்டோன்னா ஹாஃப் எலி அப்போ இந்த இயல்லாம் நம்ம ரிவிஷன் பண்ணால் போதும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் தரோவாக இருக்கலாம். 89ல் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம். அடுத்து 91ல் இந்த உயிர் வகை கவிதை பிழையோட பகுபத உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு, இது ரெண்டுமே தரோவாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நமக்கு துணை வினைகள் கொடுத்துருக்காங்க இலக்கணத்தில். பேஜ் நம்பர் 99ல் பலவுள் தெரிக, இது ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பக்கம் 100 குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் சாரதா சட்டம். கண்டிப்பாக இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இது ப்ரீவியஸ் போர்ஷனும் சேர்ந்த மாதிரி இருக்கிறதுனால ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Very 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 important question. அடுத்து துணை வினைகளின் பண்புகள் இரண்டினை எழுதுக, இதுவும் இம்பார்ட்டண்ட். அடுத்து பெண்களுக்கு எப்போதும் கல்வி வேண்டும் என்பதை குடும்ப விளக்கு கருத்தின் வழி எழுதுக இருக்கு இல்லையா, அது 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து சிறுவினா, இது ரெண்டுமே வந்து நம்ம வந்து நியூ சிலபஸில் கவர் ஆகிறதுனால நீங்கள் வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. இதை கேட்டாலும் நம்ம வந்து சொந்த நடையில் எழுதுகிற அளவுக்கு நீங்கள் தரோவாயிருங்க.
சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒன், சங்ககால பெண் புலவர்களின் பெயர்களை எழுதுக இருக்கு இல்லையா, அது 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. மருத்துவர் முத்துலட்சுமியின் சாதனைகளை குறிப்பிடுக இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க 7 டைம்ஸ் நியர்லி. சரிங்களா? Very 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 important question. Then fourth question, Neelambigai அம்மையாரது தமிழ் பணியின் சிறப்பை குறித்து எழுதுக. சரிங்களா? இது வந்து 2 டைம் கேட்டிருக்காங்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் second and third equal importance, very very important நெடுவினா. சரிங்களா? செகண்டும் சரி தேர்டும் சரி கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது இந்த இயலில். அடுத்தது மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல. இதில் வந்து ப்ரிப்ரேஷன் டைமிங் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. ஆனால் இதில் கேட்கக்கூடிய 1 மார்க்ஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஈஸியாக வந்து நம்ம மார்க் மிஸ் பண்ணாமல் அழகாக எடுத்துடலாம். அதனால் இதுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் அதிகமாக கொடுங்க. மனப்பாடம் முடிச்சிட்டிங்களா, நேராக மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம் முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து கொஷின் ஆன்சரு, கடிதம், கட்டுரை இதெல்லாம் பார்க்கலாம். மொழிபெயர்க்க இதை பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் மனப்பாடம் செய்யணும்னு அவசியம் இல்லை, என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் சொந்த நடையில் எழுதுகிற அளவுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும். பிழை நீக்கி எழுதுக, பொருத்தமான துணை வினைகளை பயன்படுத்துக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது பேஜ் நம்பர் 102ல் விளம்பரத்தை செய்தித்தாள் செய்தியாக மாற்றி எழுதுக இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மொழியோடு விளையாடு. மொழியோடு விளையாடு பார்த்தீங்கன்னா சொற்களை பயன்படுத்தி தொடர்களை இது படங்களை இணைத்தால் கிடைக்கும் நூல்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து எழுதுக இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டண்ட், இதை பார்த்துக்கோங்க. ஸோ எதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். 104ல் வந்து காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக, கண்டிப்பாக இதுவும் மனப்பாடத்துக்கு ஈக்குவல். மனப்பாட பாடல், காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக, படிப்போம் பயன்படுத்துவோம் வருது இல்லையா, அதாவது கலைச்சொல் அறிவோம் லாஸ்ட் இயரில் அந்த இதிலலாம் கம்பல்சரி நமக்கு கேட்பாங்க. அது எல்லாமே மார்க் மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா கடிதம் பொறுத்த வரைக்கும் இந்த கடிதமை நல்லா தரோவாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இது வந்து 5 மார்க்கில் செகண்ட் மிட்டம்ன்றதுனால கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு 50% தான் இருக்குது. இல்லையா நமக்கு கேட்பாங்க. ஹாஃப் இயர்லிலையும் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 90% இருக்குது. இந்த மாதிரி என்னுடைய பொறுப்புகள் 5 பொறுப்புகளை எழுத சொல்லுவாங்க. சரிங்களா? இதை கொடுத்துட்டு 5 பொறுப்புகள் எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டிருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிற்க அதற்கு தக கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க அப்படின்றத நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து அதை வந்து கேட்டாங்கன்னா நம்ம வந்து அது எனக்கு தெரியாதுன்னு விட்டுட்டு வரதை காட்டிலும் நீங்கள் உங்களோட சொந்த நடையில் எழுதுகிற அளவுக்கு நீங்கள் தரோவாக இருங்க. சரிங்களா? இது மாதிரி கேட்டிருக்காங்க, அதனால்தான். அதாவது நீங்கள் செய்த பணிக்குள் உங்களை மகிழச் செய்த பணிகள் 4 இல்லை 5 பொறுப்புகள் அந்த மாதிரி. சரிங்களா? எனக்கு படம் வரைவது பிடிக்கும். பள்ளிச்சுவர், வீட்டுச்சுவர், பொதுச்சுவர் ஆகியவற்றில் வரையாமல் எழுதாமல் இருப்பதோடு பிறரையும் அவ்வாறு செய்ய விடாமல் தடுப்பது என் பொறுப்பு. ஸோ இந்த மாதிரி பொறுப்புகள் அதாவது எழுதியிருக்காங்க இல்லையா, உன்னுடைய பொறுப்புகள் 5, நீங்கள் செய்த பணிக்குள் உங்களை மகிழச் செய்த பணிகள் 5 எழுதுக, அந்த மாதிரி எழுதுவாங்க. ஐ மீன் கொஷின் கேட்பாங்க. அடுத்து இந்த படிப்போம் பயன்படுத்துவோம் இருக்கு இல்லையா, அது வந்து கம்பல்சரி நீங்கள் 2 மார்க்ஸு ஹாஃப் இயர்லியாக இருக்கட்டும், இப்போ செகண்ட் மிட்டமாக இருக்கட்டும், வெரி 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 இம்பார்ட்டண்ட். சரிங்களா? இந்த கடிதம் பார்த்துக்கோங்க. இயல் 5 கலை பல வளர்த்தல். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உரைநடைக்கான கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அடுத்து ராவண காவியம் மனப்பாட பாடலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பிலக்கணம், இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு விரிவானம் இருக்குது. வல்லினம் மிகும் இடங்கள் கொடுத்துருக்காங்க நமக்கு இலக்கணத்தில். பக்கம் 121 பார்த்தீங்கன்னா பலவுள் தெரிக ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. குருவினால் நடுக்கல் என்றால் என்ன இருக்கு இல்லையா, அது 4 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்த செகண்ட் கொஷினும் அதே மாதிரி இம்பார்ட்டன்ட். தேர்டு, ஃபோர்த்து, இந்த 4 கொஷினுமே இம்பார்ட்டன்ட் கொஷின். அதில் 1, 2, 4 வந்து கம்பல்சரி, தேர்டு வந்து ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிறுவினா பார்த்தீங்கன்னா 4 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. முழு உருவச் சிற்பங்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்த second question important, then fourth question important. சரிங்களா? ஸோ இதில் சிறுவினால் 3 கொஷின். நம்ம இப்போது கரண்ட் இயர் ஆட் பண்ணியிருக்க கொஷினை ஜஸ்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்ற மாதிரி ஒரு சிலது ஒன்ஸ் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சர்க்கிள் பண்ணியிருப்போம். இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பேஜ் நம்பர் 122 நெடுவினால் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரிப்பீட்டடாக கேட்டு, செகண்ட் வந்து very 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 important, first 3 times கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து ஒரு கிளான்ஸ், ஏன்னா நியூ போர்ஷன்றதுனால அதை தவிர்த்து விட்டு இதை கூட கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது இல்லையா, அதனால் சொல்கிறேன். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை கேட்டாலும் நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்மளோட சொந்த நடையில் எழுதுறதுக்காகவாவது நம்ம ரெடியாக இருக்கோம். தெரியாது அப்படின்னு விட்டுட்டு வர அளவுக்கு நம்ம வந்து ப்ராக்டிஸ் இருக்கக்கூடாது. அடுத்தது மொழியை ஆள்வோம். அதில் வந்து மொழிபெயர்க்க இருக்கு இல்லையா, அந்த மொழிபெயர்க்க ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. அடுத்து மரபு தொடர்களை கொண்டு தொடர் அமைக்க, இதை பார்த்துக்கோங்க. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக, இந்த பார்ட்டு. தென் 123 பார்த்தீங்கன்னா கவிதை படைக்க இருக்கு இல்லையா, அது. அடுத்து மொழியோடு விளையாடல விடையை தமிழ் எண்களில், தமிழ் எண் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து தரோவாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஓமை தொடர்களை உருவக தொடர்களாக மாற்றுக, இதெல்லாம் வந்து 1 மார்க்கில் நமக்கு கேட்பாங்க. 124 பார்த்தீங்கன்னா காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கு இல்லையா, வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னை மகிழச் செய்த பணிகள், சரிங்களா, அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு 5 பாயிண்ட்ஸ் எழுத சொல்லுவாங்க. என்னது, என்னை மகிழச் செய்த பணிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு நிற்க அதற்கு தக இருக்கு இல்லையா, அதில். அடுத்தது படிப்போம் பயன்படுத்துவோம், இது கம்பல்சரி நீங்கள் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நமக்கு மனப்பாட குறள் ஃபுல்லாகவே தரோவாக பார்த்துக்கோங்க. அதில் என்னென்ன அணி பயின்று வருது அப்படின்றது ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. பக்கம் 128 வினாக்களில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கடுத்து இதில் இருக்க கேட்டிருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் பலவுள் தெரிக்க மாதிரி இருக்கு இல்லையா, இதையும் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் தமிழ் வந்து இயல் 5, இயல் சாரி இயல் 4, இயல் 5, இது ரெண்டுத்தோட இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். ஏன்னா புதுசாக நம்ம ஆட் பண்ணியிருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தரோவாக பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மனப்பாட பாடல் ரெடி பண்ணிடணும். மனப்பாடம் முடிச்சிட்டோன்னே ஃபஸ்ட்டு பாருங்கள் மனப்பாடம். ஓகேவாங்க, மனப்பாடம் முடிச்சிட்டுங்க. மனப்பாடம் மேம் இதில் வந்து ஃபுல் மார்க்ஸ் நான் வந்து எனக்கு இதில் வந்து ஒரு கால் மார்க் கூட கை வைக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நான் தரோம். தென் மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம். ஓகேவா, மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம், இதை வந்து ரெண்டுமே வந்து அதில் இருக்கிறத ஃபுல்லாக தரோவாக படிச்சிருங்க. 1 மார்க்ஸு, கடிதம், கட்டுரை இதெல்லாம் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அடுத்து லெசனில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பு இலக்கணம் அதை முடிச்சிருங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். சரிங்களா, இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you so much. So இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் கமெண்ட்டில், ஃபர்ஸ்ட்டு கமெண்ட்டில் லெஃப்ட் சைட் ட்ராக் பண்ணிங்கன்னா அதில் ஹைப்புன்னு இருக்கும். அந்த ஹைப் பாயிண்ட்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Thank you for your support. Thanks for வாட்சிங்.